என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கிராமத்து டைப்பில் வித்தியாசமான நம்ம தண்டங்கீரைன்னு சொல்லுவாங்க, நல்லா கனத்த ஒரு வருஷம் முத்துன க தண்டங்கீரை தண்டு, அந்த தண்டு கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு க கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு பார்க்க போகிறோம். இது வந்து கம்பஞ்சோறு, கூழ், களி, ராகி களி, கம்பு களிக்கு ரொம்ப விசேஷமான ஒரு குழம்பு. அதுக்கு நம்ம தண்டங்கீரை போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறோம், கருவாட்டு குழம்பு. அது கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் செய்ய போகிறோம். வாங்க, போ செய்யும் போதே நான் அது என்னென்ன பொருட்கள் எப்படிங்கிறத உங்களுக்கு அங்கேயே அளவெல்லாம் சொல்லிடுறேன். அடுப்பில் இப்போ நம்ம தண்டங்கீரை கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். தண்டங்கீரை நல்லா முத்துன, நல்லா கனமான முத்துன தண்டங்கீரை. இந்த பாருங்கள், இந்த முத்துன நல்லா கனம் அவ்வளோ பெருசு இருக்கும், நல்லா வட்டமாக முத்துன தண்டங்கீரை. அந்த தண்டங்கீரையிலேருந்து காம்பு வச்சு அந்த காம்புலேருந்து அந்த தண்டங்கீரை தண்டை நறுக்கிட்டு நார் மாதிரி வரும், உரிச்சிடணும். உரிச்சிட்டு சுத்தமாக நார் வாழைக்காயில் உரிக்கிற மாதிரி நாரை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுருக்கோம் தண்டங்கீரை. அதில் கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். ஒரு நூறு எம்எல் ஆயில், மிச்சத்துக்கு நம்ம கருவாடு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நல்லெண்ணெயில் நம்ம செய்வோம். கொஞ்சம் எண்ணெய் இப்போ கருவாடு பொரிச்சு எடுக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் காஞ்சிருச்சாங்கிறதுக்காக ஒரு சின்ன வெங்காயம் இது போட்டு பார்த்தேன். ஒரு கருவாடு துண்டு, மூணு துண்டு கருவாடு துண்டு, நல்லா அப்படி துண்டு கருவாடு. உங்கள்கிட்ட என்ன கருவாடு இருக்கோ இருக்கிற கருவாடை போட்டுக்குங்க. முதல்ல ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த கருவாடு ஃபுல்லாக பொரிஞ்சு வரணும். நல்லா மொ மொறு மொறுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெந்த உடனே எடுத்து வச்சுருங்க, போதும். சும்மா ஒரு அரை வேக்காட்டிலேயே எடுத்து நம்ம வச்சிடலாம். பொரிச்சு போட்டால் கருவாடு குழம்புல சீக்கிரம் கரையாது. தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு சின்ன ஸ்பூனு கடுகு உளுந்து போடுறேன். கடுகும் உளுந்தும் போடுறேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன கால் ஸ்பூனு வெந்தயம். இதை போட்டுட்டோம், வேகுது. கொஞ்சம் கருவேப்பிலை, அதில் கருவேப்பிலை போட்டுக்குங்க. இதுக்கு சாம்பார் வெங்காயம் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாருங்கள், ஒரு நூறு கிராம் சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு கிராம். கூட அதிகமாக போட்டால் கூட நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்குங்க.
வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை, சும்மா இந்த செமி கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, கண்ணாடி பதம், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் இதை பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் பூண்டு நச்சு போட்டிருக்கான். மிக்சியில் அரைக்கலை, ஒன்று பாதியமாக நச்சு நச்சு போட்டிருக்கோம். அது ஒரு ஐம்பது கிராம் பூண்டு அந்த எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், நம்ம சாதா எண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிருக்கோம். ஒரு ஐம்பது எம்எல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல். பூண்டு பாருங்கள், வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். பூண்டு பாருங்கள் நல்லா நச்சு போட்டதால் நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு, இந்த பாருங்கள், இந்த ஒரு டீஸ்பூனு தனியாத்தூள், அதே டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதில் இந்த பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக காரம் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி. நம்ம புளி ஊற்றுறதால காரம் கொஞ்சம் எடுபடாது, கொஞ்சம் மிதமாக தான் இருக்கும் நம்ம போட்டதுனால. அதனால் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடுறேன். எல்லாத்தையும் எண்ணெயில் தீயை மிதமான தீயில் வச்சு எல்லாத்தையும் வதக்கிக்குங்க. ஒரு நல்லா மீடியம் சைஸில் மூணு தக்காளி மூணு தக்காளி வெட்டி அதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி போட்ட உடனே தக்காளி நல்லா மசிய வேகிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு, இப்போதைக்கு தேவையான கல் உப்பு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன், கொஞ்சம் தண்ணி அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. எண்ணெய் இதை பாருங்கள், தக்காளியே எல்லாம் நல்லா மசிய வெந்து எண்ணெய் மேலே திரண்டு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சு பாருங்கள், தண்டு கீரை நல்லா தண்டு முரட்டு முரட்டு தண்டு, அதை இந்த வாழைக்காய் நார் வர மாதிரி வரும், அந்த நாரெல்லாம் உரிச்சிட்டு வட்ட வட்ட தண்டை நறுக்கி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சிகப்பு தண்டங்கீரை, தண்டங்கீரை, அந்த கீரையுடைய தண்டு வருது பார்த்தீங்கன்னா, அந்த கீரை சிகப்பு சிகப்பு கீரை, அந்த கீரையுடைய தண்டு நார் உரித்து போட்டு வச்சுருக்கோம். வட்ட வட்டமாக நறுக்கிறது பதிலாக இப்படி வட்ட வட்டமாகவும் இருக்கும், அந்த காம்பு மாதிரி இருக்கும், தண்டு நறுக்கி வச்சுருக்கோம்.
நல்லா மசாலாவில் நல்லா பெரட்டிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வைக்கணும். இந்த கீரை வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ கடைசி இன்னும் புளி தண்ணி வேறு ஊற்றணும். அதனால் தண்ணி இந்த கீரை வேகிறதுக்காக மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. இந்த கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். முதல்ல தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். கருவாடு போட போகிறோம். அதனால் உப்பு கம்மியாக தான் போடணும். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், முதல்ல தெரியாது. அப்புறமா அடுத்த நாள் மறுநாள் வச்சோம்னா கருவாடு உப்பு தேவை, கம்மியாக உப்பு போட்டுக்குங்க. இதில் ஒரு வாய் கீறி இருக்கேன், ஒரு நாலு பச்சை மிளகா அதில் போட்டுக்குங்க. தண்டு, Keerai Thandu நல்லா முத்துன தண்டு, அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம சொந்தமாக நம்ம ம வீடியோவில் எல்லாமே இருக்குது. மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, குழம்பு மசாலா, மீன் மசாலா, சாம்பார் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எல்லாம் இருக்குது. அதில் இது பாருங்கள், இது குழம்பு மசாலா நம்ம தயாரிப்பு. நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். இது நம்ம தயாரிப்பில் உள்ள குழம்பு மசாலா. இதே மாதிரி எல்லா மசாலாவும் நம்மள்கிட்ட இருக்குது. ஐம்பது கிராம் பாக்கெட் இருக்குது, அரை கிலோ வரைக்கும் இருக்குது. ஒரு கிலோ கேட்டாலும் ஆர்டரில் கொடுக்கலாம். நீங்கள் எத்தனை கேட்டாலும் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கலாம். மல்லித்தூள் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். மல்லித்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இருந்தாலும் இப்போ நம்ம குழம்பு மசாலா சே தனியாக சேர்க்க போகிறோம். அதுக்காக நல்ல ஒரு எல்லாமே வறுத்து செஞ்சது, வறுத்து அரைச்ச குழம்பு மசாலா தூள், ஊர் மணத்தோடு நல்லா கிராமத்து மணத்தோடு இருக்கும். அதுக்காக இங்கே பாருங்கள், ஒரு லைட்டாக ஒரு வாட்டி கிண்டிட்டு பாருங்கள், குழம்பு நல்லா திக்கு கொடுக்கும், திக்காக இருக்கும், நல்லா வாசனையும் கம கமட்டு இருக்கும். இதில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போடுற, ஒரே ஒரு ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போதுமானது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கீரை நல்லா வேகட்டும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். மசாலா போட்டு நல்லா பிரட்டி விட்டுங்க. இன்னும் பாக்கி புளி தண்ணி ஊற்றணும், கருவாடு போடணும், கொத்தமல்லி தழை போடணும். அது வரைக்கும் நல்லா தண்டு நல்லா வேகட்டும். தீ மீடியமான ஃப்ளேம்லேயே வெந்து நல்லா வரட்டும். இப்போ மூடி வச்சிடும், மறுபடியும் மூடி வச்சிடும்.
பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்கள், வெந்துட்டாக்க அடையாளம் இந்த பச்சை மிளகா கலரும் மாறிடும், எண்ணெயும் நல்லா திரண்டு வந்துருச்சு. அப்போ லேசாக ஒரு வாட்டி அடியை கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருவாட்டு துண்டு, பொரிச்சு வச்ச கருவாட்டு துண்டை நம்ம இதில் போட்டு சேர்த்துருவோம். நல்லா ஒரு வாட்டி கிண்டிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. சுண்டு நாப்பில் இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. இப்போ இந்த Keerai Thandu நல்லா மசிய, நம்ம வாழைத்தண்டு எப்படி சாப்பிட்றதுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்குமோ அது மாதிரி நல்லா வெந்துருச்சு. வாயில் வச்சு மெண்டு பார்த்தாச்சு. மெண்டு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக உப்பு கம்மியாகவே போட்டுங்க. நான் புளி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பை லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டு செக் பண்ணிக்கலாம். இன்னும் புளி ஊற்றலை. இந்த கருவாடு கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வேகட்டும். இந்த புளி கரை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, ரொம்ப ஊற்றாதீங்க. புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு, அதை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அதை கரைச்சி இதை ஊற்றிடுவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க. புளி ஊற்றிருக்கோம். இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு நம்ம இந்த நேரத்தில் பார்த்துட்டு கருவாடு போட்டுக்குதான்னா உப்பு குறைச்சி போடணும். அடுத்த நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம், எதுவுமே ஆகாது. இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போடுங்க, நல்லாயிருக்கும். எவ்வளோ கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். மேலே மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் முடிச்சிட்டோம். புளி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். புளி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் கொதிக்கட்டும். கொத்தமல்லி தழை இறக்கிட்டோம். இப்போ ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கழித்து உப்பை செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. புளி ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. புளி நல்லா ஊற்றி கொதிக்குது. இது பாருங்கள், கொதித்து நல்லா எண்ணெய் திரண்டு வருது. இந்த டைமில் அப்படியே கொத்தமல்லியும் நல்லா கரைஞ்சி வருது. கலக்காமல் நல்லா அப்படியே கருவாடும் நல்லா கரைஞ்சி வேகும். நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. உப்பு செக் பண்ணிவிட்டு தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த கீரை தண்டுலேருந்து இந்த கீரை தண்டை வட்ட வட்டமாக நறுக்கி போட்டு, இல்லை வாழைத்தண்டு நறுக்கிற மாதிரி நீட் நீட்டாக நறுக்கி போட்டு கருவாடு போட்டு செஞ்ச ஒரு அருமையான கிராமத்து முறையில் செய்யக்கூடிய அருமையான ஒரு கொ Karuvatu kuzhambu. இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, அதாவது கம்பு, கேழ்வரகு கூழ், கேழ்வரகு களி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். அதுவும் சோள சோறுன்னு சொல்கிற பாருங்க, கம்பு சோறு. அந்த கம்பு சோறு நம்ம வீடியோவில் வரும், அடுத்து போட்டு காட்டுறேன். அந்த கம்பு சோறுக்கு இது பிரமாதமாக இருக்கும், அருமையான ருசி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வேண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.